ஆடிவா. ஓ முருகா, ஓ முருகா, ஓ முருகா ஓடிவா, அடிபணிந்தே நாடிவா. ஒய்யார ரூபமான உண்மையான கடவுளே, ஒய்யார ரூபமான உண்மையான கடவுளே. ஓ முருகா, ஓ முருகா, ஓ முருகா ஓடிவா, அடிபணிந்தே நாடிவா. ஏண்டா நான் அவளை துணி கொடுத்து விட்டு எவ்வளவு நேரம் ஆகுது?
ரொம்ப நேரம் ஆயிப்போச்சு.
ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. விளக்க வைக்கிற நேரமா ஆகிப்போச்சு. இன்னும் வரல, எங்க போயிடலான்னு தெரியல.
ஆ இன்னும் எங்க போய்க்கிறான்னு தெரியல.
அடியே சின்னாத்தி, நீ நீ ஒரு
அடியே வண்ணாத்தியே,
அந்த ஆள் தான் அந்த ஆள் பொண்டாட்டி கூப்பிடுறாருன்னா நீ கூட கூப்பிடலாமா?
ஏண்டா நான் தான் என் பொண்டாட்டி நான் கூப்பிடுறேன், நீ எப்படி கூப்பிடணும்?
ஆ நீ கூப்பிடுன்னு சொல்லுவ, நீ சின்ன தின்ன நான் மன
ஆ எப்படி கூப்பிடுறது? அடியே பெண்ணே வண்ணாச்சி,
என்னங்க
இன்னாடி நேரமாச்சு.
எங்கடி பண்ண தங்குறா, எங்கடி பண்ண தங்குற?
என்னங்க ஏங்கிறங்க?
ஆ அவர் உன்னை தாங்குவாரு.
ஏய் வாடியே.
அழுக்கு மூட்டைகள் எல்லாம் தோளில் சும,
அழுக்கு மூட்டைகள் எல்லாம் தோளில் சுமந்து கொண்டு,
அழுக்கு மூட்டைகள் எல்லாம் தோளில் சுமந்து கொண்டு
அழுக்கு மூட்டைகள் எல்லாம் தோளில் சுமந்து கொண்டு
அறிவையால் ஓடி வந்தேனே
அறிவையால் ஓடி வாரேனே, அறிவையால் ஓடி வாரேனே,
அறிவையால் ஓடி அறிவையால் ஓடி வாரேனே.
அறிவையால் ஓடி வாரேனே, அறிவையால் ஓடி வாரேனே. பாப்பார வீதியில பாவையாலும் ஓடி வந்தேன், பாப்பார வீதியில பாவையாலும் ஓடி வாரேன்,
நம்ம
பாலார வீதியில பெண்மையாலும் ஓடி வந்தேன்.
எப்படியா பாட்டு பாட மாட்டேன்டாம்பா.
என்னங்க
ஏண்டி
ஏங்க வீதி வீதியா சென்று வெளுத்த துணியெல்லாம் கொடுத்துட்டு சாப்பாடு எடுத்துன்னு இப்பதாங்க வந்தேன்.
சொல்லு. ம் நான் உங்ககிட்ட கொடுக்க துணி கொடுத்து அனுப்பும்போது என்ன சொல்லி அனுப்பிச்சேன்?
என்னங்க சொன்னீங்க?
விளக்கு வைக்கிறதுக்குள்ள வரணும்.
ஆமா.
ஏய்
ஏங்க
அம்மா நேரம் எங்கடி போய் வந்த, எவன்கிட்ட போய் வந்தேன்னு கேளு.
ஏய் யாரே வா.
தொட்டப்பு உனக்கு தெரிய சொல்லி கொடுக்கறா காதந்த பையா.
ஏய் நடந்தது என்னடி?
அடி அவளை
என்னங்க சொல்றீங்க?
ஏய் நடந்தது என்னடி?
நான் தாங்க நடந்து வந்தேன்.
அங்கே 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 நடந்தது என்னடி?
எங்க சந்திலியா?
ஏய்
என்னங்க
அடி வாட்டிய உண்மனை ஓட்டிய விடுவேன். நடந்தது என்னடி?
அடிக்காதீங்க.
ஏய்
ஐயோ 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 அடிக்காதீங்க.
வாட்டிய உண்மனை ஓட்டிய விடுவேன். நடந்தது என்னடி?
போய் படுங்க. நீ எப்படி புடிக்கும்? என்னடா போட்டு அடிக்கிறோம் தாலி அறக்கம்.
நாடிட்டா
ஏய் வா. ஏய் அடியே தேவடியா.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய்
அதுதான் கேக்குறேன்.
இப்படியே கேளு, நாலு பேர் கத்துக்குவாங்க.
இங்க
ஓட்டி என்ன அடிக்கிறான்.
இங்க வா ஏமா, உனக்கு நான் சப்போர்ட் பண்றேங்க வா. போய் இதுக்கு வீட்டுக்காரன் துணி துவைக்கிறான், ராவெல்லாம் படுத்துக்கிறான். போய் வந்துச்சுன்னா எந்த பொண்ணு வச்சு தான் கம்முன்னு படுப்பா.
முத்து போடா
ஏய் நடந்தது என்ன சொல்ல வேண்டும்?
ஏங்க ஒண்ணும் நடக்கலைங்க. நான் போய் துணிலாம் கொடுத்துட்டு சாப்பாடு வாங்கிட்டு தாங்க வந்தேன்.
ஒண்ணும் நடக்கலையா? அஞ்சு அஞ்சு நிமிஷம் நேரம் லேட் ஆயிடுச்சு தெரியுமா?
வாங்கிட்டு வந்துமா அஞ்சு நிமிஷமா
நேரம் ஆயிடுச்சு தெரியுமா?
அப்படின்னா
எனக்கு நாங்க தெரியும்.
ஏய் அடி நில்லாத இவ்விடத்தில் சொல்ல அறிந்தா மாமா யூலே நில்லாடி நட்ட சல்லடி.
போனாயா
ஏய் நில்லாத இவ்விடத்தில் சொல்ல அறிந்த மாமா யூலே நில்லாடி நட்ட சல்லடி.
மாமா மாமா
ஏய்
உன் கால் எப்படி புட்டு முத்திருவான்.
வல்லவன் அண்ணா நானும் முந்தனை வீரட்டா வீடில் வீரண்ணா நல்ல தீரண்ணா.
யோ ஐயோ
ஏய் ஓடி செவடியா.
ஏய்
ஏய்
அடி தேவடியா
ஏய்
மாட்டேன்
அப்படின்னு கேக்குறேன்னு சொல்றேன் சொல்றேன். இதே சாகலை அவங்க நல்லா வளமாக்குறானோடு தடவரா பாரு. அங்க போ பைட்டாண்டா அஞ்சாறு பேர் உக்காந்துக்கிறான். ராகமணி கூப்பிடுறான் பாரு.
ஏய்
ஏமா இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, என்கிட்ட வாங்க.
என்ன பண்ண அந்த கேள்வி கேக்குறேன். நான் அந்த மாதிரி பொண்ணா?
இங்க வா, இங்க வா.
என்ன ஒருத்தர்
ஏமா நீ இவங்கிட்ட வாய் தேவையில்ல. இந்த நாராயண வாத்தியா இருக்கிறாரு, இவரை வச்சுக்கோ. இல்ல திருமாலங்கிறாரு, அவரை வச்சுக்கோ.
இல்ல சகராம இருப்போம் கூட வாழ்ந்தா கூட நான் வாழ்ந்து அவன்கிட்ட என்ன வாழ முடியாது. நீ என்ன சொல்ற?
ஏமா இங்க பாரு,
நீ ரெடின்றியா?
ராவெல்லாம் இருந்தாலும் ஜாட்டி எடுத்துன்னு அடிக்க முடியாது. பெல்லுல போட்டு கச்சான்னா கூட உனக்கு ரத்தம் வராது, ஒரே பெல்லு இல்லை.
யோ, ஒரு செடிகாரன் சக்காது என் ஜாட கொண்டு கூட கேட்க மாட்டாங்க போல.
ஆ, அதுக்கு தான் நான் சொல்றேன், நீ என்னோட வந்துருன்ற.
என்னத்துக்கா? ஏயா நீ கூட கேட்க மாட்டியா? கேட்டியா?
ஆ, அவர்தான் நல்லா.
அவன் என்னயா சொல்றான் அவன்? போட்டு போட்டு அப்படி என்ன நக்கறானே.
அவனுக்கு நான் யாரு? நான் ஆம்பியா?
அடிக்கலாமா உன் பொண்டாட்டிய?
ஏமா
நான் என் முன்னாடி அடிப்பேன், நீ என் முண்டாட்டி நான் வச்சுக்கிறேன். என் மொண்டாட்டின்னு வச்சுக்கிறியா? அப்ப எதுக்கு வந்து கேள்வி கேட்கற?
அவரை போய் யாருக்கு தெரியாது வச்சுக்குவாரு. அவர் தான் சைட்ல போர் விடுறவரு, போர் விட்டுருவாரு உசாரு.
யோ, என்ன அடிக்காதியா?
ஏய்
உக்காரு. ஏன் யாரு பாக்குறது?
நல்லா இது ரெண்டு போர்.
தான் ஜாதகம்
ஏய்,
ஏமா
வந்து ஏறுவான் பழகுது.
ஆடி விளக்கு வைக்க நேரம் ஆச்சுதே, அடியன் மானமும் இங்கே போச்சுதே.
ஐயோ
அடி விளக்கு வைக்க நேரம் ஆச்சுதே, என்ன மானமும் இங்கே போச்சுதே.
எங்கடா ஓடுறது?
விளக்கு வைக்க அடி விளக்கு வைக்க அடி விளக்கு வைக்க நேரமும் ஆச்சுதே, என்ன மானமும் இங்கே போச்சுதே.
ஐயோ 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 ஐயோ, என்ன போட்டு போட்டு நக்கறானே. ஐயோ ஐயோ,
எப்படியா?
ஐயா மாடி ஆத்தாடி, என் புருஷன் ஒரு லக்காடி.
ஏய்
என்னையம்மா நீ காலவி
அவன் என்னான்னு கேட்டாக்கா என் நடுத்தெருல தூக்கி போட்டுன்னு நக்கறாண்டி.
நாங்க
ஐயோ ஐயோ
ஏய் ஏய்,
எனக்கு அந்த பாடு
அடிக்க வேணாமா?
முதுகுற மரம் உன் பொண்டாட்டி உன் தாலி அறக்கும் உன் காரம்
என் முன்னாடி அடிக்க வேணாமா?
ஆஹா.
நீ என் முன்னாடி என்ன என் முன்னாடி நீ வச்சுக்கிறியா?
ஐயோ
ஏய் ஏய் ஏய்
அதனால வேணாம், நல்ல பிள்ளை
ஐயோ ஐயோ பூரா ஆகுது போகுது.
ஏய், அடி சௌடியா, இனி ஒரு காலம் உன்னோட வாயம் பேச புறப்படு, வீட்டை விட்டு புறப்படு.
ஐயோ என்ன தேவடி அந்த ஐயோ என்ன தேவடி உன்னை விட்டா எனக்கு
ஏய், எவன்கிட்ட போயிருந்த?
ஐயோ நான் யாருக்கு போனேன்?
நான் உன்கிட்ட துணி கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுத்தேன்?
என்ன கொடுத்தீங்க?
அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. நான் உன்ன என்ன சொன்னேன்? விளக்கு வைக்கிறதுக்குள்ள வரணும்னு.
ஆமா, அங்க அந்த அரண்மனை போன பாருங்க,
விளக்க வைக்க நேரம் ஆச்சு, என் மானம் இங்க போச்சு. ஏய்,
அரண்மனை போனல, அந்த அரண்மனை உள்ள தாங்க கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
எது லேட் ஆயிடுச்சு?
அந்த அரண்மனை உள்ள ஐயோ
அப்ப அரண்மனை யானை வச்சிருந்தியா? வச்சிருந்தியா அவனா?
ஐயோ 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 தமிழ்நாட்டு தாங்க சாப்பிட
ஏய்,
இங்க வா.
எப்படி கூடுவானோ
அம்மா அடி போட்டு அம்மா அடி போட்டுக்கின்னு அந்த குழந்தை பாவம் அடிக்கிறிய. நாளை பண்ணி அதுகிட்ட இருக்கிற சாமான உதவுறதா இல்லையா?
அது எந்த சாமாடா?
அந்த மூக்குத்தி கம்பல் எல்லாம் பாரு, அந்த பக்கத்துல பட்டுக்கின்றாரா?
போதுடா போடா. ஏய், வீட்டை விட்டு நடரு.
ஐயோ போகுது அதுவும்.
ஏய், வீட்டை விட்டு நடரு.
ஐயோ அப்புறம் உரிமை நீ அடிச்சு அடியில நீ முன்ன அடி பின்னாடி அடிக்காத.
உந்தனை ஓட்டி விடுவேன். வீட்டை விட்டு நடரு.
ஐயோ ஏங்க
வீட்டை விட்டு நடரு.
மாமா
ஏய், வீட்டை விட்டு நடரு. ஓட்டிய உந்தனை ஓட்டிய விடுவேன். வீட்டை விட்டு நடரு. ஏய்
ஐயோ ஐயோ அடிக்கிறானே.
ஏய் ஏய் ஏய், அடியே சின்னாத்தி தேவடியா, எவங்கிட்ட போன? ஏய்,
இங்க பாரு, இங்க பாரு, நாராயணவாதியார் கோலை விட்டு சீன்றாரு.
யார்? ஏய்,
காரி மீது கல்லு வச்சிருப்பாங்க.
அடியே எழுது
நாம என்ன பயப்படலாம் போச்சு.
இங்க பாருமா, அந்த பையன் அந்த பாரு, உன்னை பாக்கிறதுக்கே அவன் பெரியமா மாரியே இருக்குதான்.
ஓய்.
ஐயோ ஐயோ ஏங்க ஏங்க
சொல்லு சொல்லு
ஏய், ஏய், அடி எட்டிய செல்லாடி,
எங்கங்க போறேன்?
அடி எட்டிய செல்லாடி, உன்னை வெட்டிய எறிவன் எட்டிய செல்லாடி.
சோறு சோறு உப்புமா. ஐயோ
ஏய்,
வடிவேல் வடிவேல் வடிவேல்
எட்டிய செல்லாடி அடி, எட்டிய செல்லாடி, உன்னை வெட்டி எறிகிறேன், எட்டிய செல்லாடி.
பையா
பத்து நாளா மாத்தி மாத்தி அடிக்கிறீங்களா?
இந்த தேவடியால ஏய், இந்த தேவடியா வந்து அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்துட்டான்.
லேட்டா வந்துட்டேன்.
என்ன தேவடியான்றானே
இவ்வளவு வச்சு வாயிலாமா? இவ்வளவு வச்சு நம்ம குடும்பம் பண்ணலாமா?
வள வச்சுக்கு நம்ம குடும்பம் பண்ணலாமா?
யாரை வச்சுக்கின்னு யார்?
நீயே சொல்லி போடுற அப்புறம் தாக்கார
நான் சொல்லலாம் என் பொண்டாட்டி.
நான் சொன்னேன், நீ சொல்லி வரா தேவடியான்னு சொல்லி வரா. நான் தொடப்ப யாரு தேவடியா?
அடி போடி தேவடியா.
யார்? நான் சொல்லலாம் என் மனைவி தேவடியா என்று. ஏங்க அவங்க வாங்க, நம்ம போலாம்.
எங்க போலாம்?
எங்க அவர் இப்ப ஒண்ணும் பண்ண மாட்டாரு.
ஏய்
ஏன்டா
அவர் ஆபரேஷன் பண்ணி ஆறு மாசம் ஆச்சு.
எங்கிட்ட சொல்லாது? ஏன் நான் வந்து வேண்டாம் பண்ணா?
ஓ
ஏய்
ஆ
ஏய், புறப்படு புறப்படு.
தூக்கி அடிக்கணும்.
ஏண்டா பூலாந்தி
போலாண்டியா? வேறாண்டி.
வேறாண்டி, நானும் முன்னாத்திலிருந்து பாக்குறேன்.
ஆ ஆ
ஊத்து ஓரமா இன்னும் ஒரே மாதிரி குதியா முடியாது சத்தம் கேக்குது.
ஒரே முறையான சண்டை போடுற சத்தம்.
நானும் பொத்து பொத்து பாக்குறேன்டா.
ஆ
அங்க இன்னும் ஆம்பளை சத்தம் கேக்குது, இந்த பக்கம் பொம்பளை சத்தம் கேக்குது.
ஆ ஆ
இன்னும் ஒன்னாடு ஒண்ணு சாண்டை குடிக்கிறானுங்க.
சண்டை பிடிக்கிறாங்களா சாண்டை குடிக்கிறாங்களா?
எங்க பையன் எங்கிறான் பாரு, எங்க பையன் எங்கிறான் பாரு, ஓத்தாடா.
ஐயோ பையனிட்டாரு. நான் போய் தூக்க முடியுமாடா?
அம்மா அம்மா
ஏண்டா மவனே, என்னடா ஒரே குதியா முடியாது?
அம்மா
பாட்டியா பாட்டியா, இந்த வாங்குறான் பாருங்க பையன்.
ஏண்டா என்ன உங்களுக்குள்ள பிரச்சனை?
அம்மா, ஏம்மா நீ வந்த வயசான காலத்துல வீட்டுல இருக்க வேண்டியதானே?
ஏண்டா எனக்கு எனக்கு தூக்கம் வந்ததா?
ஆ
ஏன்னு கேளு. இந்த மாதிரி தேவடியா புள்ளைய பெற்று விட்டு
உங்க அப்ப நீ தான் தேவடியா?
தூக்கம் வந்த மாத்துக்குது. ஏன்னு கேளு.
ஏன்
அவன் ஏதி வந்து அனுப்புவாங்க, இவன் ஏதி அவன் அனுப்புவாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
அவங்க எப்படின்னா அடிக்கிறாங்க, நீ ஏறி யார் மேல அடிச்சுக்காடா.
அம்மா, அவ என்ன தவறு செய்தா தெரியுமா?
என்னடா நடந்து போச்சு ஊர்ல உலகத்துல?
நானா
என்ன நடந்து போச்சு?
சொல்ற செவி சாய்த்து கேளம்மா.
எப்பதான் இந்த புள்ளையெல்லாம் வச்சு குடும்பம் வந்தது?
அம்மா, அவள் அரண்மனை வீதியிலே துணி கொடுத்து வர சொன்னேன்.
என்னடா? ஆமா,
அவளோ துணி கொடுக்கும் போது விவரமாக உரைத்தேன், விளக்கு வைப்பது போல் வந்துவிட வேண்டும் என்று. அவளோ ஐந்து நிமிடம் தாமதமாக வந்துவிட்டாள்.
இதுல ஒரு கொலையாடா உனக்கு பையா? அரை மணி நேரம் தாமதமானா என்ன பண்ண முடியும்? அரை மணி நேரத்துல
ஆ ஒண்ணு பண்ண முடியாது.
பாட்டி கூட
உங்களுக்கு சரியான போய் பேரு எட்டி போச்சுன்னா இடுப்பு இடுப்புலாம் உங்களுக்கு முடியும்.
அம்மா,
என்ன இப்போ ஒண்டாத்தி அரை மணி நேரம் லேட் ஆகி வந்தா
நம்ம என்ன குலம்?
இதை பார்த்த குலம் அதுக்கு என்ன கிடக்குது?
வீரபத்திர குலம். நம்ம குலத்திலே ஐந்து நிமிடம் தாமதமாக விளக்கு வைக்கிறதுக்குள்ள வந்துட்டா பிரச்சனை இல்லை.
ஆ அதுக்கத்த கம்மியாச்சு விட்டா
அடி தேவடியா பண்ணா பையன் அங்கங்கிறான், என்ன நாத்துக்கு அடிக்கிறோம்.
இது கொஞ்ச நாளா சொல்லி கம்மியா இருக்குதான்.
நான் உனக்கு உங்களுக்கோசரம் எம்மாலாம் ஓய்கிறேன். எங்க வீட்டுக்கு எதிர்க்கல ஒரு கைவங்கிறான், அவன் வா வா வான்றான், இவன் வாடா வாடான்றான்.
போதாத கம்மியா இருப்பியா? ஆம்பளைங்களுக்கெல்லாம் வயிற்று பண்ணா தலை பிடிச்சா ஆகும். வா வான்னு பொண்ணே பொண்ணாட்டிகளும் அப்படி ஆகும்.
பொண்ணு ஏன்னா
அந்த மாதிரி நான் நினைச்சுக்கிறேன், ஆம்பளை வான்னு சொல்றாங்க.
உங்களை கூட வா வான்னு தான் கூப்பிட்டுக்கிறேன்.
அதுக்கிட்ட கம்மியாச்சு விட்டுனா அப்படியே அரை மணி நேரம் லேட் ஆகி போச்சான்.
அம்மா அஞ்சு நிமிஷமா.
ஏய், ஒரு தசரத சக்கரவர்த்திக்கு மகன் ராமபிரான்.
ராமபிரான்
அந்த ராமபிரானே அவள் ஓர் இரவு தங்கி வந்து விட்டார்.
எங்க எங்க தங்கி விட்டா?
அவருடைய நிலை தடுமாறி தங்கி வந்து விட்டார்.
ஆமா
அப்படி தங்கி வந்து விட்டவளை அப்படிப்பட்ட ராமபிரானே வைத்து வாழ்க்கை செய்து கொண்டிருக்கிறான்.
அம்மா, ராமபிரான் என்ன குலம்?
அவனை விட நீ என்னடா தசரத சக்கரவர்த்தி மகன்.
என்ன குலம்?
என்னடா குலம்?
ஆ, ராமர் குலம் தான்.
ராமர் குலமாங்க?
அதுதான் ரொம்ப
சந்திர குலம்.
அது ராமர் குலமா மாதிரி அந்த சந்திரகுலத்தில் பிறந்த ராமனே தன்னுடைய மனைவி ஒரு இரவு தங்கி வந்தவளை வைத்து வாழ்க்கை செய்து கொண்டிருக்கிறான்.
ராமனோ சந்திர குலம். சந்திர குலத்தில் பிறந்த ராமனோ ஒரு மனைவி ஒரு நாள் தங்கிவிட்டதால் ஏற்றுக்கொண்டு வளர்த்தான், ஏற்றுக்கொண்டு விட்டான்.
சந்திரகுலத்துக்கு தகும்.
அது சந்திர குலத்திற்கு தான் தகும். இந்த தசபுத்திர குலம் வீரபுத்திர குலம் எனக்கு என் மனைவி அஞ்சு நிமிஷம் தங்கியதால் அதனால் அதை ஏற்றுக்க முடியாது. அந்த ராமன் குலத்துக்கு நான் அடுக்கலாம்.
டேய் டேய்,
இந்த வீரபுத்திர குலம் எனக்கு அடுக்காது. இந்த சின்னானுக்கு
அதையெல்லாம் விட்டுட்டு குடும்ப நட்டத்தை பார்த்து புதப்பதா புதப்பதா
நான் அவளை வைத்துக் கொண்டு வாழ முடியாது அம்மா.
அப்படின்னா உங்க அம்மாலேயே வச்சுக்கோ.
யாரா?
என்ன பெரிய என்ன அது?
ஓ,
என்ன வேலையா வந்த? என்ன நடந்துங்குது?
அயோத்தியில வந்து நான்கு ஜாபம் இல்லையா?
ஆமா,
ரெண்டாவது ஜாபத்துல அந்த வண்ணாச்சி தான் அவன் முன்னாடி சைக்கிளை போட்டு அடிச்சுட்டான்.
மன்னார பையன் அடிக்கிறான்.
ஆ, அடிச்சுட்டான் அவன் முன்னாடி. அவன் எங்கே போய் பார்த்துக்கிறாலும் வீட்டுக்கு போட்டாலும் தெரியாது தெரியாது.
தெரியல. இந்த சமாச்சாரத்தை ராமபுரம்
இந்த சமாச்சாரத்தை ராமகிருஷ்ணா சொல்லலாம். என்ன சொல்றா?
தெரிஞ்சிருந்த எப்படி எல்லாம் கலகம், எப்படிலாம் கலகம் பிறகுது பாரு.
அவங்க அம்மா என்ன சொல்றா? அப்பேற்பட்ட ராமனே கொண்டாந்து குடும்பம் நடத்துறான், நம்ம குளத்துக்கு என்னடா அப்படின்னு கேட்குறான்.
ஆமா
இந்த ரசமுத்திர குளத்துக்கு ஆகாது, அந்த ராம குளத்துக்கு தான் இருக்குன்னு சொல்கிறான்.
ஆமா, அந்த வண்ணா இப்ப போய் இந்த சமாச்சாரத்தை என்ன நடக்குதுன்னு பாத்துட்டியா?
அவன்தான். ஆ, சமாச்சாரம் ராமனுக்கு சொல்கிறான். ஆ, பார்த்து
அப்பா தோட்டி தோட்டி, நீ ஓடி வந்த செய்தி என்ன?
வந்து
தோட்டிகளா போ தோட்டிகளா
ஓடி வந்தா தேடி என்ன தோட்டி யாரு அப்பா தோட்டி யாரு?
தோட்டி ஓடி வந்த செய்தி என்ன? தோட்டிகளா போ தோட்டிகளா.
ஓடி வந்த தேடி என்ன?
எனக்கறிய சொல்லிடுவாய் தோட்டிகளா. தோட்டி, நாடு நகரம் முழுவதும் சென்றாயா?
சுவாமி. ஆமா,
என்ன நடந்தது? ஏன் காலதாமதம்?
எனக்கு சொல்ல பயமா இருக்கு சாமி.
தோட்டி, நீ ஒன்றும் ஒளிவில்லாமல் தோட்டிகளா தோட்டிகளா தோட்டி, ஒன்றும் ஒளிவில்லாமல் தோட்டிகளா போ தோட்டிகளா உள்ளதை சொல்ல வேண்டும் தோட்டிகளா.
ம்.
அப்பா தோட்டி, அங்கு என்ன நடந்தது என்று ஒன்றும் ஒளிவில்லாமல் என்னிடம் தெரிவிக்க வேண்டும்.
அம்மா சாமி, ம் கள்ள கபடம் இல்லாமல் சொல்ற சாமி.
ஆமா. ஆ
அந்த மண்ணா நேரம் கழிச்சு வந்ததால அவன் அந்த பொண்டாட்டியை பிடிச்சி சச்சா வச்சுட்டான்.
சரி சரி, கொண்டாட்டின்னா ஆம்படி அடிக்க தான் செய்வான்.
அந்த பொண்ணு எங்கே ஓடி ஓடிடுச்சு.
ஆ ரைட்டு. ஆ
அதுக்கு அவங்க அம்மா வந்து, ஏடா பையா அந்த ராமனே சேர்ந்து குடும்பம் பண்ணாரு, நீ பண்ணக்கூடாதுன்னு கேட்குறாங்க அந்த அம்மா.
ஆ ஆ ஆ
அவன் என்னன்னா அந்த ராம குலத்துக்கு தான் அடுக்க, இந்த ரதத்துல குலத்துக்கு அடுக்காதுன்றான்.
அப்படி. ஆ ஐயோ தோட்டி, இப்படி தெரிவித்து விட்டானா?
ஆமா
ஒரு வண்ணான் இப்படி தெரிவித்து விட்டானா?
ஆமா, ரசமுத்திர குலத்துக்கு அடுக்காதுன்றான்.
ராவணன் கடத்தி சென்ற சீதையை கொண்டு வந்து ராவணனை சம்மாரம் செய்து என்னுடைய அரண்மனையில் வைத்திருக்கிறேன்.
ஏ ஏ ஏ
எனக்கு தான் அடுக்கும்.
ஏ
கால தாமதமாக வந்த மனைவியை வீட்டில் சேர்க்கவில்லை அவன்.
ஆமா
தோட்டி, ஐயோ, இந்த ரகுகுலத்துக்கு இப்படி ஒரு கேவலம் வந்து விட்டதே தோட்டி.
ஆமா ஆமா ஆமா
தோட்டி, நான் இழு சொல்லுக்கு ஆளானேனே தோட்டிகளா போ தோட்டிகளா தோட்டி,
ஆ சாமி
இழு சொல்லுக்கு ஆளானேனே தோட்டிகளா போ தோட்டிகளா. ஐயோ நான் என்ன செய்வேன் தோட்டிகளா. ஐயோ தோட்டி, இந்த ரகுகுலத்து ராமனுக்கு இப்படி ஒரு இழு சொல்லு வந்து விட்டதா?
சாமி. ஏ ஆமா ம்
தோட்டி, நான் எப்படிடா இனி அரசாட்சி செய்வேன்? எப்படிடா இந்த நாட்டு மக்கள் முன்பாக நான் நடப்பேன்?
ஏ ம்
தோட்டி, ஐயோ என் உள்ளம் நாடுங்குதாடா தோட்டிகளா போ தோட்டிகளா. உள்ளம் நாடுங்குதாடா தோட்டிகளா போ தோட்டிகளா. உள்ளம் நாடுங்குதாடா தோட்டிகளா போ தோட்டிகளா.
இந்த விதியா சூதே தோட்டிகளா. தோட்டி ஒரு வண்ணான் நம்மிடம் அனுதினமும் சோறு வாங்கி பிழைப்பை நடத்துகிறவன் வண்ணான். அவன் நம்மிடம் நம்முடைய அரசையே கேவலப்படுத்தி விட்டானா?
ஆமா.
ஐயோ, சீதை எப்படிப்பட்டவள்? கற்பு கரசி சீதை, அவளுக்கு பழி சொல் வந்து விட்டது. தோட்டி அந்த கற்பு காரசியான தோட்டிகளா தோட்டிகளா
கற்புக்கரசியான தோட்டிகளா தோட்டிகளா
கற்பு காராசியான தோட்டிகளா தோட்டிகளா
கற்புக்கரசியான தோட்டிகளா தோட்டிகளா
இழிவாக சொன்னானோ தோட்டிகளா. அப்பா தோட்டி, கற்புக்கு அரசியாக விளங்கக்கூடிய அந்த சீதைக்கு இழுசொல் வந்து விட்டது.
சுவாமி. ஆமா.
இந்த ராமன் அரச அரசில் ஒரு குற்றம் மாட்டு மக்கள் இழிவாக பேச காலம் வந்து விட்டது.
ஆமா.
தோட்டி, இனி சீதையை நம்முடன் வைத்துக் கொண்டிருந்தால் இந்த இழுசொல் நம்மை விட்டு போகாது.
போகாது. ஆ.
ஆமாம், இவளை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன?
இந்த நாட்டை விட்டு துரத்த வேண்டும். தோட்டிகளா தோட்டிகளா
நாட்டை விட்டு துரத்த வேண்டாம் தோட்டிகளா தோட்டிகளா
நாட்டை விட்டு துரத்த வேண்டும். தோட்டிகளா தோட்டிகளா
நாட்டை விட்டு துரத்த வேண்டும் தோட்டிகளா தோட்டிகளா.
பாவசையில் ரூமோ தோட்டிகளா. அப்பா தோட்டி, இனி அந்த சீடை சீதையுடன் நான் குடும்பம் நடத்த மாட்டேன்.
சுவாமி.
அவளை தண்டகாருண்ய வனம் என்று சொல்லக்கூடிய கொடிய வனம், சிங்கம் புலி கரடி நிறைந்திருக்கின்ற வனம். இப்போ ஆமா, தண்டகாருண்ய வனம்.
ரெண்டுக்காய் வரோம்.
இப்பொழுது அவள் என்ன நிலைமையில் இருக்கிறாள்? நிறைமாத கர்ப்பிணி, கர்ப்பிணி என்று பாராமல் அவளை தண்டகாருண்ய வனத்திலே சென்று விட வேண்டும்.
ஆமா.
ஏண்டா காவலா தோட்டி காவலா, ஐயோ, இந்த நாட்டு மக்களுடைய வாயை அடைக்க வேண்டும் என்றால் இனி நம்முடன் சீதை இருந்தால் பழி சொல்லுக்கு ஆளாகி ஆளாகி கொண்டே இருப்போம்.
ஐயா. ஆ ஆமா. ஆ ஆமா.
அதனாலே தண்டகாருண்ய வனம் என்று சொல்லக்கூடிய சிங்கம் புலி நிறைந்த கர்ப்பிணி சீதை என்று பாராமல் கானகத்திலே விட வேண்டும்.
ஆ ஆ ஆமா. ஆமா. ஆ
கானகத்திலே விடுவதற்கு என்னுடைய ஆசை தம்பி, அருமை தம்பி என் சொல் பேச்சு மீறமாட்டான்.
ஆமா. ஆ ஆ
பரதனை அழைத்து வா, சீனக சீதையை கொண்டு போய் கானகத்தில் இரவோடு இரவாக விட வேண்டும்.
அப்படியே அப்படியே வரோம். அப்படியே வரோம் சாமி.
புறப்படு போகலாம்.
ஆ, போயிட்டு வரோம்.
இங்கனமா இருக்கு.
ஆ.
போட்டி சொன்ன வார்த்தைக்கு.